கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்திற்கு புனிதமான ஷஅபானை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் ஒரு மாதம் உண்டு, அந்த மாதத்தை பற்றி மக்களெல்லாம் கவனக்குறைவாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நபிமொழியிலே சொல்லுவார்கள். ஒரு புனிதமான ஒரு மாதத்தை அதில் இபாதத்து செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை மறந்து ஷஅபானையும் ஒரு சாதாரணமான மாதமாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஷஅபானுடைய மாதத்தில் பதினைந்தாவது இரவு பராத்தினுடைய இரவை மட்டும் நாம் கொண்டாடுகிறோம், புனிதமாக நினைக்கிறோம். ஆனால் முழு ஷஅபானும் புனிதத்திற்குரியது, மகத்துவத்திற்குரியது, பரக்கத்திற்குரியது என்பதை நாம் யோசிப்பதற்கு மறந்துவிட்டோம். ஒரு சஹாபி பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரவர்களே, தாங்கள் ஷஅபானிலே அதிகமாய் நோன்பு நோற்பதை போல ரமலான் அல்லாத வேறு எந்த மாதத்தையும் நாங்கள் பார்த்ததில்லை என்றார்கள். ரமலான்ல முழு மாதம் நோன்பு நோற்போம், அது அல்லாமல் வேறு எந்த மாதத்திலேயும் இல்லாத அளவிற்கு ஷாபானிலே தாங்கள் நோன்பு நோற்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்பதான் இந்த வார்த்தையை சொன்னாங்க, ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் ஒரு மாதம் இருக்கிறது, மக்கள் எல்லாம் அந்த மாதத்தின் விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். அது எப்பேற்பட்ட மாதம் தெரியுமா? அடியார்களுடைய அமல்கள் எல்லாம் ரப்பிடத்திலே எடுத்து காட்டப்படுகிற ஒரு மாதம். அந்த மாதத்தில் நான் நோன்பு நோற்றிருக்கிற நிலையில் அல்லாஹின் அமல்களை பார்வையிட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய அமல்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ரப்பிடத்திலே உயர்த்தி காட்டப்படுகிறது. அனைத்தையும் தெரிந்த ரப்புல் ஆலமீன், அனைத்தையும் தெரிந்த ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தின் சிறப்பை, மகத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி இந்த மாதத்திலே அடியார்களுடைய அமல்களை கணக்கீடு செய்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எல்லா சூழல்களிலேயும் ரப்பை நாம் சந்திக்கிற போது, ரப்பு நம்மை கண்காணிக்கிற போது, பார்க்கிற போது நாம் நல்ல அமல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். திங்கட்கிழமை ஏன் நோன்பு நோக்கிறீர்கள், வியாழக்கிழமை ஏன் நோன்பு நோக்கிறீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிற பொழுதெல்லாம் திங்கட்கிழமை தான் நான் பிறந்தேன் என்றார்கள். வியாழக்கிழமை அடியார்களுடைய அமல்கள் ரப்பிடத்திலே எடுத்து காட்டப்படுகிறது, இந்த நேரத்தில் நான் நோன்பு நோற்றவனாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பேற்பட்ட புனிதமான ஒரு மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். குறிப்பாக பராஅத்தினுடைய இரவு, ஏராளமான சிறப்பம்சங்கள் அந்த இரவில் உண்டு என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பது தனி தலைப்பு. இதே இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு ஷஹ்ரு ஸலவாத், ஸலவாத்தினுடைய மாதம் என்கிற பெயரும் உண்டு. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா குர்ஆனிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரியாதையை உயர்த்தி வைக்கிற வண்ணம் இந்த நாயகம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த முழு உலகத்திற்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானாருக்கென்று அவர்களின் சிறப்பை பற்றி மட்டுமே கூறுகிற ஒரு ஆயத், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறான். அந்த அல்லாஹ்வினுடைய வானவர்களும் ஸலவாத்து சொல்லுகிறார்கள். எனவே நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்களும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்கிற அந்த உயர்தரமான அந்த ஆயத்தை அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் இறக்கி வைத்தான். வரலாற்றிலே பல்வேறு இடங்கள் குறிப்பிடுகிறது, பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்கிற அந்த வசனம் புனிதமான இந்த ஷாபானுடைய மாதத்தில் இறக்கி வைக்கப்பட்டதின் காரணத்தினால் உலக முஸ்லிம்களிடத்தில் இதற்கு ஷஹ்ரு ஸலவாத், ஸலவாத்தினுடைய மாதம் என்கிற பெயரும் உண்டு. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா பெருமானாருடைய அந்தஸ்தை காட்டுவதற்காக வேண்டி மட்டுமே சொன்ன வார்த்தை. வேற எந்த காரியத்தை நாம் பண்றேன் நீங்க செய்யுங்க நல்லா சொன்னதில்லை. ஒரே ஒரு செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது உண்டான ஸலவாத், பெருமானார் மீது சொல்லப்படக்கூடிய சலாத்தும் சலாமும் அல்லாஹ்வாகிய நான் சொல்லுகிறேன், என்னுடைய வானவர்கள் சொல்லுகிறார்கள், எனது அடியார்களே நீங்களும் என் என்னுடைய என்னுடைய ஹபீபின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மகத்துவத்தை உயர்த்தி காட்டப்படுகிற வசனம் இறங்கிய மாதம்.
இந்த ஆயத்தின் கீழ் மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், முஸ்லிமாக பிறந்த எந்த ஒருவரும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது சலவாத்து சொல்வது பெருமானார் மீது ஃபர்து, கட்டாயம். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அவர் சலவாத்து சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை தாண்டி சொல்லுகிறார்கள், உங்களுடைய வாழ்நாளில் நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் என் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள். யார் என் மீது ஒரே ஒரு முறை சலவாத்து சொல்லுவாரோ அவர் மீது அல்லாஹு தாலா பத்து முறை சலவாத்து சொல்லுகிறான், பத்து முறை அவருக்கு ரஹமத்து செய்கிறான். சில ஹதீசுகளில் பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து நன்மைகளை எழுதுகிறான், சொர்க்கத்திலே பத்து அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று வருகிறது. பெருமானார் ஒரு முறை மிக்க மகிழ்ச்சியோடு, பெருமானாருடைய முகம் அப்படி மலர்ந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையோ நினைச்சு சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. பெருமானாருடைய மகிழ்ச்சியை பார்த்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே, என்ன விஷயம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அருமை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இப்பொழுதுதான் இடத்தில் வந்துவிட்டு போனார்கள். அவங்க சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் சொன்னதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்தார்கள் என்னிடத்தில். நாயகமே, என்னுடைய ஹபீபே, உங்களுடைய உம்மத்துமாரில் ஒரே ஒருவர் உங்கள் மீது ஒரே ஒரு முறை ஸலவாத்து சொன்னால், ஒரு மனிதர் ஒரே ஒரு தடவை உங்கள் மீது ஸலவாத்து சொன்னால் அவர் மீது நான் பத்து முறை ரஹ்மத்து செய்கிறேன் என்பது நாயகமே உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறதா என்று ரப்பு கேட்டு அனுப்பினான். ஜிப்ரைல் இப்பொழுதுதான் வஹி கொண்டு வந்தார். அந்த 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 மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம், அதை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன், சந்தோஷமடைகிறேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாவுக்கு இதுல மட்டற்ற மகிழ்ச்சி என்னன்னு சொன்னா, என்னுடைய உம்மத்து என் மீது ஸலவாத்து சொல்வது என்பதை தாண்டி அதனால் என் உம்மத்தின் மீது பத்து முறை ரஹ்மத் இறங்குகிறேன் என்கிற ஆனந்தம், என் உம்மத்துக்கு இப்படி ஒரு வழி கிடைத்திருக்கிறது என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரம்பற்ற அந்த மகிழ்ச்சி. சஹாபாக்கள் காரணம் கேட்டபோது இதை சொன்னார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற இன்னொரு ஹதீஸும் உண்டு. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆளை காணோம், தேடிக்கிட்டு போனேன். பெருமானார் ஒரு தோட்டத்திலே சஜிதாவில் இருந்தார்கள். சரி, ரசூலுல்லாஹ் எந்திரிக்கட்டும், பெருமானார் எழுந்த பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று நான் காத்திருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஜிதா செய்தார்கள், செய்தார்கள், செய்தார்கள். நீண்ட நேரமாக சஜிதா செய்தார்கள். ஒரு கட்டத்தில் என் கல்வியில் இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாயிட்டாங்களோ, பெருமானாருடைய ரூஹு பிரிந்து விட்டதோ என்று நான் அச்சப்பட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தலையை உயர்த்தினார்கள்.
உயர்த்தி என்னை திரும்பி பார்த்தார்கள். என்ன ஜாபீர, என்ன விஷயம், ஏன் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்கிறீர்கள்? இல்லை யா ரசூலுல்லாஹ், ரொம்ப நேரமா வெயிட் பண்றேன், ரொம்ப நேரமாக காத்திருக்கிறேன். இந்த மாதிரி தாங்க மௌத்தாயிட்டீங்களோன்னு பயப்படுற அளவுக்கு நீண்ட சிஜ்தா செய்து விட்டீர்கள் நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் இப்பொழுதுதான் வந்தார். என் மீது யார் ஒரு முறை ஸலவாத்து சொல்லுவாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை ஸலவாத்து சொல்லுகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து தரஜாக்களை உயர்த்துகிறான் என்கிற செய்தியை கொண்டு வந்தார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக நான் அல்லாஹ்விற்கு நீண்ட சஜிதா செய்தேன் என்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய இந்த நிகழ்வும் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது உண்டான ஸலவாத் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான தீர்வு. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்தில் வந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஃபர்லான வாஜிபான கடமைகள் போக மீதமுண்டான நேரங்களில் உங்கள் மீது எவ்வளவு நேரத்தை நான் ஸலவாத்திற்காக வேண்டி ஒதுக்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓ விருப்பம், ஓ விருப்பம். யா ரசூலுல்லாஹ், ஒரு நாளில் கால் பகுதியை உங்கள் மீது ஸலவாத்திற்காக ஒதுக்கட்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் விருப்பம், இன்னமும் கொஞ்சம் கூட்டிக் கொண்டால் உனக்கு ஹைராக இருக்கும் என்றார்கள். அப்படியானால் ஒரு நாளைக்கு அரை நாட்கள் நான் உங்கள் மீது ஸலவாத்து செல்வதற்காக பயன்படுத்துகிறேன். உன் விருப்பம், இன்னமும் கூட்டிக் கொண்டால் அது உனக்கு ஹைராக அமையும். யா ரசூலுல்லாஹ், மூன்றில் இரண்டு பங்கு நேரங்களை உங்கள் மீது ஸலவாத்து செல்வதற்காக வேண்டுமானால் நான் பயன்படுத்தட்டுமா? உன்னுடைய விருப்பம், இன்னமும் கூட்டிக் கொண்டால் உனக்கு நல்லது, ஹைரானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகமே, என்னுடைய ஃபர்லான வாஜிபான என்னுடைய கடமைகள், என்னுடைய சேவைகள் போக என்னுடைய ஓய்வு நேரம் முழுக்க உங்கள் மீது ஸலவாத்து செல்வதற்காக நான் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னபோது உபை இப்னு கஅப் அவர்களே, உங்களுடைய வார்த்தையில் நீங்கள் உண்மையாளராக இருந்தால், நீங்க இப்ப சொன்ன வார்த்தையில நீங்கள் உண்மையாளராக இருந்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கவலைகளுக்கும் நீங்கள் சொல்லுகிற இந்த சலவாத்து போதுமானது. அல்லாஹ் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான், உங்களுடைய கவலைகளுக்கு அல்லாஹ் இதை தீர்வாகவும் ஆக்கி வைப்பான் என்கிற சுப செய்தியை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலேயும் சலவாத்தை கொண்டு நம்முடைய நாவுகள் ஈரமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். பெருமானாருடைய ஷஃபாஅத் நமக்கு கிடைக்கும், பெருமானாருடைய நெருக்கம் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை ஆகிரத்திலே, நாளை மறுமையில் மக்களில் எனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா? யார் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுகிறார்களோ அவர்களே தான். சாதாரணமான விஷயம் அல்ல கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே. இன்றைக்கு உலகத்தில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதல்வர், ஒரு பிரதமர், இது போன்றவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களை புருவம் உயர்த்தி பார்க்கிறோம்.
அவர் அவளுக்கு ரொம்ப நெருக்கமானவர், வலது கையை, அவருக்கு எல்லாமே அவர்தான், அவருடைய பிஏ என்றெல்லாம் பேசுகிறோம். கேவலம் அழிந்து போகிற இந்த துன்யாவிலேயே நாம் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறோம் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் கௌனைனி வஸ்ஸகலைன், மனித ஜின் இனத்தினுடைய தலைவர், உலகம் மறுமைக்கான ஒட்டுமொத்த மனித சமூகத்தினுடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை ஆகிரத்திலே எனக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா? என் மீது அதிகமாய் ஸலவாத்து சொன்னவர் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். நீங்கள் முஅத்தினுடைய பாங்கு சப்தத்தை கேட்டால் அவர் சொல்வதை போன்றே நீங்கள் பதில் சொல்லுங்கள். பாங்கு சொல்லி முடித்ததற்கு பின்னால் அல்லாஹும் ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமா என்கிற அந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரே ஒரு மனிதருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய மகாமே மஹ்மூத் என்கிற அந்தஸ்தை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள். என்னுடைய ஷஃபாஅத் உங்களுக்கு வாஜிபாகும். மேலும் என் மீது அதிகமாய் நீங்கள் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருங்கள் என்கிற செய்தி இந்த உம்மத் பெருமானாருடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதிகமாய் ஸலவாத்து ஓத வேண்டும் என்கிற செய்தியை சொல்லித் தருகிறார்கள். ஆகிரத்திலே ரசூலுல்லாவுக்கு நெருக்கமா இருக்கிறது சாதாரணமான விஷயமா? கடைக்கோடியில் நிற்கக்கூடிய மனிதர்கள் ஆசைப்படுவார்கள் பெருமானாரை நெருங்க வேண்டும் என்று. இப்பேற்பட்ட ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தட்டினால்தான் சுவனத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும். பெருமானார் காலடி எடுத்து வைத்தால் தான் சுவனத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைவதற்கு முன்னால் யாரும் சொர்க்கத்திற்குள் பிரவேசித்து விட முடியாது என்கிற சூழலில் பெருமானாரோடு அங்கு ஒரு நெருக்கம் கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயமா? பெருமானாருடைய ஷஃபாஅத் நமக்கு கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயமா? அதை இந்த உலகத்தில் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே தீர்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் அதிகமாய் நாம் ஸலவாத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஸலவாத்தினுடைய அந்தஸ்தையும் மகிமையும் நாம் விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் யாரும் ஸலவாத்தை அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால் தெரிந்தோ தெரியாமலோ மூன்று தடவை ஸலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை நாலு பேர் பிதஅத்துன்னு சொல்லிட்டு திரியிறான். அது பிதஅத்து, அதுக்கு அதாபு கிடைக்கும். சலாத்து சொல்றதுனால நரகத்துக்கு போயிருவீங்க அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னால், அப்படி நாலு பேர் சொல்லிட்டு இருக்கிறான். சரி, அவன் சலவாத்துக்கு எந்த நேரத்தை ஒரு நாளைக்கு ஒதுக்குறான்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. சீர்திருத்தம் செய்கிறோம் என்கிற பெயரில் யாராவது ஏதாவது ஒரு நல்ல அமல்களை செய்தால் அதற்கு ஒரு பிதஅத்தினுடைய முத்திரையை குத்த வேண்டும். அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பெருமானார் மீது சலவாத்திற்கான எந்த நேரத்தையும் நாம் பார்த்து விட முடியாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது அக்ஸிரு அலைய மினஸ் ஸலா, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தை, என் மீது நீங்கள் சலவாத்தை உச்சரித்துக் கொண்டே இருங்கள். பெருமானாருடைய இந்த ஒரு வார்த்தை போதுமானது. அஞ்சு நேரம் தொழுகைக்கு பின்னால மட்டுமல்ல, நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது சலவாத்தை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். மக்காவிலே தவாஃப் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதர், பல முறை நினைவுபடுத்தி இருக்கிறேன். தவாஃப் செய்கிற பொழுதெல்லாம் சலவாத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். அதை கண்ட ஒரு இறைநேசர், மிகப்பெரிய ஒரு இமாம், அவரை அழைத்து பேசுகிற போது அவர் சொன்னார், ஹஜ்ஜுக்கு நானும் என் தந்தையும் சேர்ந்துதான் புறப்பட்டு வந்தோம். வழியிலே என் தந்தை வஃபாத்தாகிவிட்டார். அவருடைய முகமெல்லாம் கருத்து போய்விட்டது, முகமெல்லாம் கருத்து போய்விட்டது. என்னுடைய தந்தையினுடைய முகத்தை மூடி வைத்து கொண்டு நான் எப்படி இந்த முகத்தை பிற மக்களிடத்தில் காட்ட முடியும் என்று கவலையிலேயே நான் உறங்கிவிட்டேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை நான் கனவில் கண்டேன். பெருமானார் தங்களுடைய பரக்கத்தான கையை கொண்ட என் தகப்பனாருடைய முகத்தை தடவுவதை நான் பார்த்தேன். விழித்தெழுந்து என் முக தகப்பனாருடைய முகத்தை பார்க்கிற போது தகப்பனாருடைய முகம் அது நூறால் ஒளியால் நிரம்பி இருந்ததை நான் பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. என்னுடைய தகப்பனார் இந்த உலகத்தில் அவர் செய்யாத மோசமான காரியங்கள் எதுவும் இல்லை, எல்லா பாவங்களையும் செய்திருக்கிறார். ஆனால் அவர்கிட்ட ஒரே ஒரு நல்ல பண்பு என்னன்னு சொன்னா, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய நாவில் சலவாத்து ஓதிக்கொண்டே இருப்பார். அதையும் செய்வார், பாவமும் செய்து கொள்வார். இது என்ன, இது எப்ப பார்த்தாலும் பாவம் செய்து கொண்டே சலவாத்து ஓதுவதில் என்ன புண்ணியம் இருக்க போகிறது என்றெல்லாம் நாங்கள் புலம்பிக் கொண்டிருந்தோம். ஆனால் அவருடைய அந்த சலவாத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அவருடைய அந்த சலவாத்திற்கு அல்லாஹ் பெரும் மதிப்பை கொடுத்தான். தன்னுடைய பரக்கத்தை கொண்டு என் தந்தை அவருடைய முகம் ஒளிமயமானதை நேரடியாக பார்த்ததற்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தருணமும் இனி சலவாத்தாகத்தான் கழிய வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன் அவர் சொன்ன செய்தி பல்வேறு வரலாற்று தொப்புகளிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். கணியத்திற்குரியவர்களே, சாதாரணமான நற்பேர் அல்ல சலவாத் என்பது. எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைத்து விடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். சலவாத்தினுடைய நேரங்களிலேயே தங்களுடைய வாழ்க்கைகளை கழித்த முன்னோர்கள் உண்டு. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவுலக மாமேதை, பெருங்கொண்ட மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிற போது உள்ள ஒரு மனிதர் வந்தார். இதுக்கு முன்னால கஸாலி இமாம் அந்த மனிதரை பார்த்ததே கிடையாது. எங்கேருந்தோ வெளியூர்லேருந்து வந்த மாதிரி வந்தார். அந்த கஸாலி இமாம் அவரிடத்திலே வந்து சொன்னார், எனக்கு ஒரு சந்தேகம், ஷரியத்திலே எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு, தாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னார். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டார்கள், என்ன சந்தேகம்? குர்ஆன்ல சூரத்துர் ரஹ்மான்ல குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன் என்ற ஆயத்து வருகிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளும் ஒரு நிலையில் ஒரு அந்தஸ்தில் இருக்கிறான்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஒரு நிலையில் இருக்கிறான் என்று பொருள். அல்லாஹ் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கிறான் நீங்க சொல்லுங்க.
அல்லாஹ் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கிறான், இப்ப எப்படி இருக்கிறான் அதை சொல்லுங்க. நீங்கள் எல்லாம் பெரிய அறிமுக மாமேதை என்று மக்கள் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் பெரிய இமாம் என்று நான் கேள்விப்பட்டேன், பதில் சொல்லுங்க. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் யோசித்தார்கள், எனக்கு பதில் தெரியல, எனக்கு பதில் தெரியல. ஷரியத்தினுடைய சட்டம் கேட்டால் பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். முன்னோர்களுடைய ஒரு பெரிய ஒரு ஒரு உயர்தரமான பண்பு அது. இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்லிடணும், கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்லிடணும். சொல்லலைன்னு சொன்னா நம்மளை வந்து ஒரு நல்ல ஆலிம் இல்லைன்னு மக்கள் நினைச்சிருவாங்க, பெரிய இமாம் இல்லைன்னு மக்கள் நினைச்சிருவாங்க. அப்படி அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில். தெரிஞ்சா தெரியும்னு சொல்லணும், தெரியலன்னா பார்த்து சொல்றேன், கேட்டு சொல்றேன்னு சொல்றதுல தப்பு இல்லை. மா மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், லா அதிரி நிஸ்ஃபுல் இல்ம், எனக்கு தெரியலேன்னு ஷரியத் சம்பந்தமான ஒரு செய்தியை சொல்றதே பாதி இல்முக்கான கல்விக்கான அடையாளம் என்று சொல்லுகிறார்கள் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவங்கள்ட்ட நாற்பது கேள்வி கேட்டால் முப்பத்தி ஏழு கேள்விக்கு தெரியாது, பார்த்து சொல்றேன்னு தான் சொல்லுவாங்க. கணியத்திற்குரியவர்களே, இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரியலேன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு நான் சொல்றேன். அடுத்த நாள் இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ராத்திரி முழுக்க உட்கார்ந்து அதற்கான பதிலை தேடுகிறார்கள். தெரியல தெரியல. அடுத்த நாள் அந்த மனிதர் வருகிறார். இமாம் அவர்களே, நேற்று ஒரு கேள்வி கேட்டேன், பதில் பார்த்துட்டீங்களான்னு. இல்லை, இன்னும் பார்க்கல, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, நாளைக்கு வேணும்னா சொல்றேன்னு சொல்றாங்க. அன்றைக்கு இரவு தொழுது விட்டு ரப்பிடத்திலே அதிகமாக துஆ செய்கிறார்கள் இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ரப்பே, என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு கேள்வியை நான் சந்தித்ததில்லை. எத்தனையோ குர்ஆன் வசனத்துக்கு தப்சீர் சொல்றோம், விளக்கம் சொல்லுகிறோம், இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் சொல்றதுன்னு எனக்கு தெரியல ரப்பே. உறங்குகிற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனாமிலே வந்தார்கள். இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவரிடத்திலே சொன்னார்கள், கஸாலி அவர்களே, அபூ ஹாமித் அவர்களே, உங்களிடத்தில் நேற்று ஒரு மனிதர் ஒரு கேள்வியை கேட்டார், அதற்கு பதில் தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு பதில் ஒன்றுமில்லை. அல்லாஹ்வுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஷஅன் இருக்குது, ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையை அல்லாஹு தஆலா யாருக்கும் வெளிப்படுத்தவும் மாட்டான், அது தானாக யாருக்கு வெளிப்படவும் செய்யாது. இதுதான் அந்த ஆயத்தினுடைய தஃப்சீர் விளக்குவரை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆர்வமாய் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மனிதர் வரட்டும், கேள்வி கேட்டவர் வரட்டும், பதில் சொல்லிவிடலாம் என்று. நான் பதில் சொல்லி தந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு நேர்த்தியான பதில். மனிதர் உள்ளே வந்தார். உள்ள வந்த உடனே கஸாலி இமாம் சொன்னாங்க, நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்களே, அதுக்கு இதுதான் பதில் என்று சொன்னவுடன் அந்த மனிதர் சொன்னார், கஸாலி அவர்களே, கசாலி அவர்களே, நேற்றிரவு உங்களுடைய மனாவில் யார் உங்களுக்கு இந்த பதிலை சொல்லித் தந்தார்களோ அவர்கள் மீது அதிகமாய் சலவாத்து சொல்லுகிற பழக்கத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டவர் போய்விட்டார். கணியத்திற்குரியவர்களே, வந்தவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கு அவர் சொன்ன பெரிய ஒரு உபதேசம், கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் இனி நீங்கள் கடக்கிற ஒவ்வொரு தருணமும் பெருமானாரின் மீது சலவாத்தோடு கடக்க வேண்டும். கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அன்றிலிருந்து அன்றிலிருந்து என்னுடைய கடைசி மூச்சு வரை நான் தொடர்ந்து இதை நான் சொல்லுகிற இந்த தருணம் வரைக்கும் நான் பெருமானார் மீது சலவாத்தை விடாமல் ஓதிக்கொண்டிருக்கிறேன். நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் பெருமானார் மீது சலவாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று நாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிற செய்தியை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதே போல இன்னொரு செய்தியும் உண்டு. அபூபக்கர் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்கிற மிகப்பெரிய மாமேதை அவர்கள் வாழுகிற அதே காலகட்டத்தில் அபூபக்கர் ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி கொஞ்சம் அலங்கோலமா இருப்பாங்க, கொஞ்சம் அவர்களுடைய ட்ரெஸ் கோடு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு பெரிய உலகத்தை விரும்பாத, உலக பற்றில்லாத ஒரு மனிதராக வாழ்ந்த மாமதி ஹசரத் அபூபக்கர் ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் இரண்டு பேரும் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது இமாம் அபூபக்கர் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாணவர்களுக்கு. பெரிய பெரிய தாடி வைத்தவர்கள், தாடி பழுத்தவர்கள் எல்லாம், வயதானவர்கள் எல்லாம் அந்த சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஊர் முழுக்க பைத்தியக்காரர் என்கிற பெயரை பெற்ற ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திடீர்னு அந்த மஜ்லிஸுக்கு வந்தாங்க. ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்தவுடன் அபூபக்கர் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுந்து சென்று அவர்களுடைய நெத்தியிலே முத்தமிட்டு அவர்களை அழைத்து வந்து அருகாமையிலே அமர வைத்து கண்ணியப்படுத்தினார்கள். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிட்டாங்க ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி. மாணவர்கள் கேட்டார்கள், ஏன் இப்படி கண்ணியப்படுத்துகிறீர்கள்? ஒரு ஊர் மக்கள் எல்லாம் அவரை பைத்தியக்காரர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஏன் உங்களுடைய அந்தஸ்தை இப்படி கெடுத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டபோது அபூபக்கர் முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நேற்றிரவு நான் ஒரு கனவு கண்டேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் என்னுடைய மனாமிலே வந்தார்கள். பெருமானாரோடு சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது இதே ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி பெருமானாருடைய சபைக்கு வந்தபோது நாயகம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து சென்று ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நெற்றியிலே முத்தமிட்டு அழைத்து வந்து அவர்களுடைய இடத்தில் அமர வைப்பதை நான் கண்டேன். நாயகமே இப்படி செய்கிற போது நான் எப்படி செய்யாமல் இருக்க முடியும்? அவர் என்ன அந்தஸ்துடையவரோ யாருக்கு தெரியும் என்று அபூபக்கர் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாணவர்களுக்கு பதில் சொல்லி முடித்து விட்டார்கள். சில நாட்கள் கழித்து மீண்டும் பெருமானாரை கனவில் பார்த்தார்கள். நாயகமே, அபூபக்கர் ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை தாங்கள் இவ்வளவு தூரம் கண்ணியப்படுத்தியதற்கான காரணம் என்ன என்று கேட்டபோது பெருமானார் சொன்ன ஒரே பதில், அவர் அபூபக்கர் ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி உங்களுடைய கண்ணில் வேண்டுமானால் பரட்டையாக, ஒரு அலங்கோலமானவராக, பைத்தியக்காரர்களை போன்று தெரியலாம். ஆனால் ஒவ்வொரு ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாலேயும் சூரத்து தௌபாவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் என்று ஆய் ஆரம்பிக்கக்கூடிய இரண்டு வசனத்தை ஓதி ஐந்து முறை என் மீது சலவாத்து செல்லக்கூடிய பழக்கமுள்ளவராக அவர் இருக்கிறார். அவர் இன்று நேற்றல்ல, எண்பது ஆண்டுகளாக இந்த காரியத்தை நல்லமலை அவர் செய்து வருகிற போது நான் எப்படி கண்ணியப்படுத்தாமல் இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தியை பிரபலமான வரலாறு நூற்றுகளிலே நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்கள், இதுவெல்லாம் நமக்கு எதை சொல்லுகிறது என்று சொன்னால், நாம் எந்த அளவிற்கு பெருமானார் மீது சலவாத்துடையவர்களாக இருக்கிறோமோ பெருமானாருடைய நெருக்கம் நமக்கு ஒரு ஆத்மார்த்த ரீதியான ஒரு ரீதியான ஒரு நெருக்கம் நமக்கு அது கிடைத்து கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் மேல ஒரு தனிப்பட்ட மஹப்பத் இருக்கணும், பேணுதலான வாழ்க்கை இருக்கணும், ஹலாலான ஒரு சம்பாத்தியமும் வாழ்வாதாரமும் இருக்க வேண்டும். எல்லா விதமான கெட்ட மோசமான ஷரியத் அனுமதிக்காத எல்லா காரியங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவதும், அவர்கள் மீது அதிகமான மஹப்பத்து வைத்திருப்பதும், பெருமானின் மீது அதிகமான ஸலவாத்து செல்வதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் நடக்காத விஷயம் அல்ல. அந்த பண்புள்ளவர்களாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதே மேடையில் இரண்டு மூன்று முறை சொன்ன நினைவு எனக்கு உண்டு. நம்முடைய திருப்பூரில் வாழுகிற ஒரு மனிதர், ரொம்ப பேணுதலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஒரு பெரிய ஈமானியத்துடைய மனிதர், இன்னமும் ஹயாத்தாக இருக்கிறார். அல்லாஹ் அவருடைய ஆஃபியத்திலே பரக்கச் செய்வானா. இன்னமும் இருக்கிறார் ஹயாத்தா. ஒரு முறை அழுது கொண்டே ரூமுக்கு வந்தார். ஹசரத் அவர்களே, எனக்கு ஒரு கனவினுடைய விளக்கம் வேண்டும் என்று சொன்னார். என்ன விளக்கம்? இந்த மாதிரி நேற்று நான் மதீனாவிற்கு சென்று ரவுலாவிலே பெருமானாருடைய ரவுலாவுக்கு முன்னால் போய் நின்று பெருமானாருடைய மக்பராவை பார்த்து நான் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ்ன்னு சொன்னேன். உள்ளே இருந்து ஒரு கை வெளியே வந்தது. வ அலைக்கும் சலாம் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று எனக்கு அது பதில் சொன்னது. இந்த கனவு உண்மைதானான்னு கேட்டார். இந்த கனவு உண்மைதானான்னு கேட்டார். அழுது கொண்டே கேட்கிறார். ஒரு ஏழு எட்டு வருடங்கள் இருக்கலாம். அழுது கொண்டே கேட்கிறார், இது உண்மைதானான்? ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, கனவில் ஷைத்தான் என்னுடைய உருவத்தை என்னுடைய தோற்றத்தை எந்த காலத்திலேயும் எடுக்க முடியாது, அந்த அனுமதி அவனுக்கு கொடுக்கப்படவில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தோற்றம்ங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுசா பார்த்தாலும் அப்படிதான். பெருமானாருடைய முடிக்கும் அந்த மரியாதை உண்டு, பெருமானாருடைய வியர்வைக்கும் அந்த மரியாதை உண்டு, பெருமானாருடைய ஆடைக்கும் அந்த மரியாதை உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மட்டுமல்ல, அவர்களை சார்ந்த எந்த ஒரு பாகத்தின் தோற்றத்தையும் ஷைத்தான் எடுக்க முடியாது என்கிற அந்த ஹதீஸை ஆழமாக தெரிந்திருந்த காரணத்தினால நான் சொன்னேன், நிச்சயமாக அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைகளாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குது, அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையாகத்தான் இது இருக்க வேண்டும், பெருமானாருடைய குரலாகத்தான் அந்த பதில் குரல் இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்திருக்கிறான், எனக்காக துஆ செய்யுங்கள் என்று சொன்னேன். கண்ணியத்திற்குரியவர்களை, எதுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன் என்று சொன்னால், பெருமானாரின் மீது அளவு கடந்த மஹப்பத், அளவு கடந்த மஹப்பத். சில பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரை கேட்டாலேயே அழுதுருவாங்க, கண்கள் கலங்கி போய்விடும். அதுவெல்லாம் ஒரு காதலுடைய உச்சக்கட்ட காதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. அந்த நிலை நமக்கும் வேண்டும் என்று சொன்னால் நாயகத்தினுடைய அந்த மஹப்பத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது அதிகமாய் ஸலவாத்து ஓதிக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இங்கிருந்து மதீனாவுக்கு போறது மனாமில் பார்க்கறது சாதாரண விஷயமா? சில பேர் உம்ரா கிளம்புற மாதிரி கனவு பார்ப்போம், ஆனால் மதீனாவை பார்த்துட முடியாது, அந்த குப்பாவை பார்த்துட முடியாது, பெருமானாருடைய ரவுதாவை பார்த்து விட முடியாது. நாள் ஒருவருக்கு ரவுதாவுக்கு முன்னால போய் கபரை கூட பார்க்க முடியாது. கபரை பார்த்து சலாம் சொல்லக்கூடிய நிலைக்கு ஒரு மனம் மனாம் வருகிறது என்று சொன்னால் அவர் எப்பேற்பட்ட பேணுதலான பெருமானார் மீது மஹப்பத்துள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். சில பேர் இதெல்லாம் பெரிய விஷயமா மனாமில் வர்றதுன்னு நினைச்சிருவாங்க. நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் உறங்குகிற போது இன்றைக்கு பெருமானாரை பார்த்து விட மாட்டோமா என்று காலமெல்லாம் காத்திருந்து பார்க்காமலேயே வஃபாத்தானவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரணமான பாக்கியம் அல்ல இந்த ஷஹ்ரு ஸலவாத் என்று சொல்லக்கூடிய இந்த ஷஅபானுடைய இந்த மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கான அந்தஸ்தை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு காரியத்திற்கு பின்னாலேயும் நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் பெருமானார் மீது ஸலவாத்தை சொல்ல வேண்டிய சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பை, ஒரு நல்ல அமலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்தரமான பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.